ஏட முருகு, எந்திரிடா, ஸ்கூலுக்கு நாளி ஆகுதுல்ல, இன்னைக்கு கணக்கு பரீட்சைன்னு சொன்னியே, எந்திரிடா. சிவப்பி தம்பியை எழுப்பினாள். அவன் புரண்டு படுத்தபடி முணங்கினான். வயிறு வலிக்குதுக்கா, நான் போவல. என்னடா சொல்ற, இது முழு பரீட்சைடா, போவாட்டி நீ எப்படி பத்தாப்பு போவ? கசாயம் வச்சு தரேன், நல்ல பிள்ளையா போய் பரீட்சை எழுதிட்டு வந்துடுறியா? முருகு முகம் சுளித்தான். கணக்கு வாத்தியை நினைச்சாலே பயத்தில் அவன் முகம் வெளிரியது. கனவில் கூட அவரது பிரம்பு அவனை மிரட்டியது. அவன் நன்கு படிப்பவன்தான். அனைத்து பாடங்களிலும் அவன்தான் வகுப்பில் முதல். ஆனால் கணக்கு மட்டும் எப்போதும் அவன் காலை வாரிவிடும். நாற்பது அல்லது நாற்பத்தைந்து மதிப்பெண்ணை தாண்டியதே இல்லை. ஆனாலும் இதுவரை அவன் எந்த வகுப்பிலும் தோற்றதில்லை. இந்த கணக்கு வாத்தியார் புது ஹெட்மாஸ்டராக வந்த பிறகுதான் கணக்கு இப்படி சிம்ம சொப்பனமாகிவிட்டது. ஹெட்மாஸ்டரே கணக்கு வாத்தியார் என்றதும் முருகு ஆடித்தான் போனான். பழைய ஹெட்மாஸ்டருக்கு பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களின் நிறைகுறையும் தெரியும். எல்லா பாடத்திலும் பாஸ் ஆகி ஏதாவது ஒரு பாடத்தில் சராசரிக்கும் ஒன்றிரண்டு மதிப்பெண் குறைவாகிவிடும். மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் அளித்து அவர்களுக்கு பாஸ் போட்டு விடுவார். கணக்கறிவு குறைச்சல்தான் என்றாலும் அவரிடம் கூட இதுவரை கருணை மதிப்பெண் எதுவும் வாங்கியது கிடையாது முருகு. எப்படியோ ஐம்பதுக்குள் எடுத்து பாஸ் ஆகி விடுவான். ஆனால் இந்த கணக்கு மாஸ்டர் ஒவ்வொரு பிழைக்கும் பிரம்பை எடுத்தார். தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண் எடுத்தவன் கூட ஒரு மார்க் குறைந்ததற்காக பிரம்படி வாங்கினான். அவரே ஹெட்மாஸ்டர் என்பதால் அவரை பற்றி குறை கூறவோ புகார் கொடுக்கவோ கூட யாருக்கும் துணிவில்லாமல் போயிற்று. ஒன்பதாவது வகுப்பில் ஒரு முறை கூட அவன் கணக்கில் பாஸ் ஆனதில்லை. தான் எழுதிய விடைகளுக்கு நிச்சயம் ஐம்பது மார்க்காவது கிடைத்துவிடும் என்று அவன் ஒரு கணக்கு போட்டு நம்பிக்கையோடு திருத்தப்பட்ட பரீட்சை பேப்பருக்கு காத்திருப்பான். ஆனால் அவன் ஃபெயில் ஆகியிருப்பான். அவர் விடைத்தாள்களை தரமாட்டார். வெறும் மதிப்பெண்கள் மட்டும்தான் வாசிப்பார். பேப்பர் கொடுங்க சார் என்று யாருமே அவரை கேட்டுவிட முடியாது. ஃபெயில் ஆனவங்கெல்லாம் வீட்டில் பெரியவங்களை வந்து என்னைய பார்க்க சொல்லுங்க என்பார். கால் பரீட்சையின் போது ஒரு முறை சிவப்பி அவரை போய் பார்த்தாள். அவர் என்ன சொன்னார் என்று அவள் அவனிடம் சொல்லவில்லை. அரை பரீட்சையில் எப்படியாவது நல்லா எழுதி பாஸ் ஆயிடா முருகு என்று மட்டும் சொன்னாள். அவன் பத்தாப்பு போவதில் அவனை விட அக்கா சிவப்பிக்கு தான் துடிப்பு அதிகம். மிக மிக பின்தங்கிய ஒரு ஜாதியில் பிறந்தவர்கள் அவர்கள். அப்பாவும் அம்மாவும் காடு வயலென்று சொற்ப கூலிக்கு நாயாய் பேயாய் உழைத்தால்தான் வீட்டில் உழை வைக்க முடியும். குழந்தை பெறுவது மட்டும்தான் அவர்களுக்கு செலவில்லாத சந்தோஷம். சிவப்பி மூத்த பெண். அட்டை கரிகளுக்கு நடுவே கொஞ்சம் மா நிறமாயிருந்ததால் சிவப்பி என்று பெயர். சிறுவயதிலேயே அம்மா அவளை வீட்டு வேலைக்கு பழக்கிவிட்டாள். பள்ளிக்கு அனுப்பவில்லை. முருகுவிற்கு பிறகு அடுத்தடுத்து பிறந்த பெண் குழந்தைகளை கள்ளிப்பால் கொடுத்து கொன்று புதைத்து விடும்படி ஊரும் உறவுகளும் வற்புறுத்திய போது அம்மா மறுத்துவிட்டாள். அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். இதோ இந்த முருகு பையன் வளர்ந்து நல்லா படித்து பெரிய ஆபீஸ் ஆகி என் மூணு பொண்ணுங்களையும் காப்பாற்றி நல்ல இடத்துல கட்டி கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு சொன்ன அம்மாவை பார்த்து விதி இலக்காரமாக சிரித்தது. இரண்டு வருடம் முன்பு ஒரு கோடை மழையில் கூலி வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டில் கஞ்சி கூட ஒன்றுமில்லை.
குழந்தைகள் பசியில் தவித்தார்கள். சிவப்பி ஆசையாய் ஆட்டுக்குட்டி ஒன்று வளர்த்து கொண்டிருந்தாள். அது மழையில் நனைந்து கத்தி கொண்டிருந்தது. அம்மா சட்டென எழுந்தாள். ஏ சிவப்பி, தா வந்துடுறேன், பிள்ளைங்களை பார்த்துக்க, நீ என் கூட துணைக்கு வாயா. புருஷனை மட்டும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். ஆட்டுக்குட்டியின் கத்தல் பிறகு கேட்கவில்லை. அம்மா அதை விற்பதற்கு கொண்டு போயிருப்பாள். சிவப்பி சற்று நேரம் அதற்காக அழுதாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த வீடே அலறியது. அம்மாவும் அப்பாவும் இடித்தாக்கி செத்து போயிருந்தார்கள். சிவப்பி மற்ற மூவருக்கும் தாயானாள். நாள் முழுக்க உழைத்தாள். மதிய உணவு கிடைக்கும் என்பதற்காகவே தங்கைகளை பள்ளியில் சேர்த்தாள். ஏதோ ஒரு வேளை உணவாவது அவர்களுக்கு கிடைத்துவிடுமே. அம்மாவின் கனவு அவளுக்கு உணவாயிற்று. முருகு படித்து தலையெடுத்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டால் தங்கள் கஷ்டம் தீர்ந்துவிடும் என்று நினைத்தாள். வாரத்துக்கு மூணு முட்டை கூட போடுறாங்கக்கா, எனக்கு ரெண்டு போதும். வாரம் ஒரு முட்டையை புத்தக பையில் எடுத்து வைத்து கொண்டு அக்காவிடம் கொடுப்பான் முருகு. எனக்கு எதுக்குடா, நீ நல்லா சாப்பிடு, நீ நல்லா இருந்தா தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா படிக்கணும், பெரிய ஆபீசர் ஆகணும்னு அம்மாவுக்கு கொல்ல ஆசை. அவங்க ஆசையை நீ நிறைவேற்றணும். உன் உயர்வுக்காக நான் உசுரையும் கொடுப்பேன். அம்மா உசுரை விட்டது போதும்க்கா, இனி நீ இப்படி சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? அவன் அவசரமா அவளது வாயை பொத்துவான். அவனுக்கு நிறைய கடமைகள் இருக்கின்றன. அதில் முதல் கடமை படிப்பது. பள்ளி இறுதியில் குறைந்தபட்ச மாவட்ட அளவிலாவது முதல் மார்க் எடுக்க வேண்டும். அப்போதுதான் மேற்படிப்புக்கு ஒரு இடம் தகுதியின் அடிப்படையில் கிடைக்கும். மேற்படிப்பு முடிந்துவிட்டால் ஆபீஸராகி விடலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம். அக்காவை மகாராணி கணக்கில் உட்கார வைத்து அழகு பார்க்க வேண்டும். அவள் திருமணத்தை நல்ல முறையில் நடத்த வேண்டும். பிறகு தங்கைகள். அடேயப்பா, எத்தனை கடமைகள், எத்தனை கனவுகள். ஆனால் இந்த கணக்கு மாஸ்டர் லங்கேஸ்வரன் கணக்கில் பிரம்பும் கையுமா வழிமறித்து நின்றால் எப்படி பள்ளியை கடந்து கல்லூரிக்கு செல்வது? இந்த வாத்தியார் வந்த பிறகு கணக்கு பரீட்சை என்றாலே அடிவயிறு கலங்கியது. நம்ம பரம்பரையிலேயே பத்தாப்பு போக போற முதல் ஆம்பளை நீ தாண்டா முருகு. நீ பெரிய ஆபீசர் ஆயிட்டா நம்ம ஊருக்கும் நமக்கும் எவ்வளோ பெருமை தெரியுமா? சில நேரம் அக்காவுக்காகத்தான் கணக்கு பரீட்சை எழுதுவான் அவன். எழுதிவிட்டு வரும்போது எப்படியும் ஐம்பது மதிப்பெண்கள் கிடைத்துவிடும் என்று அவன் மனசு கணக்கு போடும். அரை பரீட்சையிலும் அவன் கணக்கு தப்பாயிற்று. முருகானந்தம் இருபத்தெட்டு மார்க். கையை நீட்டுடா மக்கு பையில, தொண்டை தண்ணியை வத்த கணக்கு சொல்லித்தரேன், ஒன்னாவது உருப்படியாக கற்றுக்க மாட்டியா நீ? சுளீர் சுளிரென்று பிரம்பு கையை பதம் பார்க்க நெருப்பு பட்டார் போல் எரிந்தது. எரிகிறதே என்று கையை இழுத்து கொண்டால் அதற்கும் அடிவிழும். வலியை பொறுத்து கொண்டு கையை நீட்டி கொண்டிருக்க வேண்டும். நீ நிச்சயம் ஒன்பதாப்பு தாண்ட மாட்டடா. அவன் கண்கள் கலகின. நாளைக்கு உங்க அக்காவை வர சொல்லு, உனக்கெல்லாம் எதுக்கு படிப்புன்னு கேட்குறேன். எங்கேயாச்சும் ஆடு மாடு மேய்க்க அனுப்பி வையின்னு சொல்கிறேன். மக்கு பசங்கள்லாம் எதுக்குடா அங்கே வந்து என் உயிரை வாங்குறீங்க? மறுநாள் அக்கா நடுங்கியபடி பள்ளிக்கு வந்து அவரை பார்த்தாள். கணக்கு வாத்தியார் காய்ச்சி மூச்சென்று கத்த அக்கா கையெடுத்து கும்பிட்டபடி அவர் காலில் விழுந்தாள். என் தம்பியை நம்பிதாங்கய்யா என் குடும்பம் இருக்கு. முழு பரீட்சையில் அவன் நல்லா எழுதிடுவான். நீங்கள் தான் அவனை பத்தாப்பு பாஸாக்கி விடணும். என் குலதெய்வம் மாதிரியா நீங்க? அவர் அவளையே உற்று பார்த்தார். வீட்டு வேலை செய்வியா நீ? செய்வேன் ஐயா. சாயங்காலம் வீட்டு பக்கம் வா. உன் தம்பி பாஸ் ஆகிறது உன் வேலை சுத்தத்தில் தான் இருக்கு, புரிஞ்சுதா?
அவள் தலையாட்டினாள். அன்று மாலை அவர் வீட்டுக்கு போனாள். மாடு மாதிரி அத்தனை வேலைகளையும் செய்தாள். அக்காவுக்கு அவர் மாத சம்பளம் ஒன்றும் கொடுக்கவில்லை. தினக்கூலியாக ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. அவரது வீட்டு வேலைகளால் அக்கா வழக்கமாக செல்லும் காடு கழனி வேலைகளுக்கும் செல்ல முடியவில்லை. அவரிடம் சொல்லவும் முடியாமல் வேலையிலிருந்து நிற்கவும் முடியாமல் அக்கா தவித்தாள். நீ எதுக்காக எனக்காக இப்படி கஷ்டப்படுற? முழு பரீட்சையில் நான் நிச்சயம் பாஸ் பண்ணிடுவேன். நீ இப்படி சும்மாவெல்லாம் அவங்க வீட்டில் வேலை செய்ய வேண்டாம். முடியலன்னு சொல்லி நின்னுருக்கா. இல்லடா, நான் நின்னுட்டா அந்த ஆளு தன் கோவத்தில் உன் மார்க்கில் காட்டுவார். பரவாயில்லடா, கொஞ்ச நாள் தானே, நீ பத்தாப்பு போயிட்டா போதும். அதுக்கப்புறம் பொது பரீட்சை தானே, அதில் நிச்சயம் நீ பாஸ் ஆயிடுவ. நாம் யாருக்கும் பயப்பட வேண்டாம். அக்காவுக்காக அவன் விழுந்து விழுந்து படித்தாலும் முழு பரீட்சைக்கு முன்னால் நடந்த இரண்டு மாதிரி தேர்வுகளிலும் வாத்தியார் முப்பது மார்க்கு தான் போட்டார். உள்ளங்கை சிவந்து எரிந்தது. முழு பரீட்சை எழுதி தோற்று போவதை விட பரீட்சைக்கு போகவில்லை, அதனால் பத்தாம் வகுப்புக்கு தேர்ச்சி பெற்று செல்ல முடியவில்லை என்று சொல்லிக்கொள்வது சற்று கௌரவமாக இருக்கும் என்று தோன்றியது. ஆனால் வயிற்று வலி என்று சொல்லியும் அக்கா அவனை பரீட்சைக்கு அனுப்புவதிலேயே குறியாக இருந்தாள். அவன் கணக்குகளை நினைவு கூர்ந்தபடி பரீட்சை எழுத கிளம்பினான். எப்படியாவது நல்லா எழுதிடுறா தம்பி. அக்கா அவனுக்கு குலசாமியின் திருநீறு வைத்து கண் கலங்கினாள். நான் ஒவ்வொரு முறையும் நல்லாதாங்க்கா எழுதுறேன். நூற்றுக்கு நூறு வாங்குற அளவுக்கு கணக்கு புள்ளி இல்லாட்டியும் நிச்சயம் ஐம்பது மார்க்காவது வரும் அளவுக்கு தான் எழுதுறேன் அக்கா. ஆனால் ஏன் இந்த வாத்தி என்னை ஃபெயிலாக்குறாருன்னு தெரியல. பேப்பரும் தர மாட்டேங்கிறார். தந்தா தானே என்னன்னு தப்பு செய்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு அடுத்த முறை சரியாக எழுத முடியும். என்னடா செய்ய, இந்த நாட்டுக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனால் நமக்கு இல்லை. நம்மளை மாதிரி ஏழைங்க எப்பவும் யாருக்காவது அடிமையாகத்தான் வாழ்ந்தாகணும். நாம் இப்போது இந்த வாத்திக்கு அடிமை. அக்கா பெருமூச்சு விட்டாள். பரீட்சை முடிந்து வீட்டுக்கு வந்தவன் அக்காவை சந்தோஷமாக கட்டிக்கொண்டான். நிச்சயம் அறுபது மார்க்காவது வாங்கிடுவேன்க்கா. வழக்கத்தை விடவே நல்லா எழுதியிருக்கேன். நிறைய விடைகள் சரியாகவே இருக்கு. மற்ற பசங்ககிட்டையும் கேட்டு உறுதி செய்துக்கிட்டேன். நிச்சயமா நான் பத்தாப்பு போயிடுவேன்க்கா. சிவப்பி முகம் மலர்ந்தாள். அக்கணமே அவள் கண்ணுக்கு அவன் குழாய் சட்டை மாட்டி டை கட்டிய ஆபீசராக தெரிந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் பத்தாப்பு போகிறவர்கள் பெயரை கரும்பலகையில் எழுதிவிடுவார்கள். அவன் பெயர் நிச்சயம் அதில் இருக்கும். அவள் சந்தோஷத்தை சுவாசித்தபடி வழக்கம்போல் கணக்கு வாத்தியின் வீட்டுக்கு வேலை பார்க்க சென்றாள். வீடு அமைதியாக இருந்தது. வாத்தி மட்டும் முற்றத்துக்கு அருகில் அமர்ந்து பேப்பர் திருத்தி கொண்டிருந்தார். அம்மா இல்லைங்களா? ஊர்ல ஒரு கல்யாணம் போயிருக்காங்க. நீங்க போகலையா? நானும் போனா பரீட்சை பேப்பரை எல்லாம் நீயா திருத்துவ? ஐயா, முருகு பாஸ் பண்ணிடுவான் இல்ல? கிழிச்சான். பாஸ் மார்க்குக்கு பத்து மார்க்கு குறையுது. என்னையா சொல்றீங்க? இந்த வாட்டி நிச்சயம் அறுபதுக்கு குறையாம வாங்கிடுவேன்னு சொன்னானே. சொல்லுவான் சொல்லுவான், நீயும் நம்பிட்டியாக்கும். காப்பரிச்ச அரைப்பரிச்ச முழுப்பரிச்சைன்னு மூணுத்தோட மார்க்கையும் கூட்டி சராசரி மதிப்பெண் பார்த்தா பத்து மார்க்கு குறையுது. எங்கேருந்து பாஸ் போட? அவர் சொன்ன கணக்கு அவளுக்கு புரியவில்லை. ஐயா, நீங்க மனசு வச்சா அவன் பத்தாப்பு போயிடுவான்யா. தயவு பண்ணுங்கய்யா. காலை மூச்சோடும் இந்த சிவப்பி உங்க காலுக்கு செருப்பா உழைக்கிறேன்யா. கண் கலங்க அவரை பார்த்து கை கூப்பினாள். நான் மனசு வைக்கிறத விட நீ மனசு வச்சா அவன் பாஸ் ஆயிடுவான் சிவப்பி. நானா? நான் எப்படிங்க?
நாலு மாசமா நீயும் இந்த வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற. உனக்கு நான் ஏன் சம்பளம் எதுவும் தரல தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் என்னையா சம்பள கணக்கு? அதான் அதே தான் இப்போ என் பொஞ்சாதி செய்கிற வேலைக்கெல்லாம் நான் என்ன சம்பளமாக கொடுக்குறேன்? அவளும் நீயும் எனக்கு ஒன்று தான். சிவப்பி திகைப்போடு அவரை பார்த்தாள். நீ மனசு வை சிவப்பி, உன் தம்பியை நான் பெரிய ஆபீசராக்கி காட்டுறேன். கணக்கு வாத்தியார் கண்களில் காமம் பொங்க அவளை பார்த்தார். அக்கா சீக்கிரம் கஞ்சி கொடு, ஸ்கூலில் ரிசல்ட் எழுதிட்டாங்களாம். முருகு பரபரப்பாய் சட்டையை மாட்டிக்கொண்டான். சிவப்பி கஞ்சி கொண்டு வந்து வைத்துவிட்டு அவனை பார்த்தாள். நானும் உன் கூட வரேன்டா முருகு. ஏங்கா எப்பவும் நீ வரமாட்டியே? இல்லை வரேன். சிவப்பி அவனோடு கிளம்பினாள். பள்ளியில் கூட்டமும் சத்தமும் சந்தோஷ ஆரவாரங்களும் மிகுந்திருந்தது. சில பையன்கள் ஃபெயிலான விஷயத்தை கூட வெள்ளந்தியாக சிரித்தபடி சொல்லிக்கொண்டு போனார்கள். நான் பாஸ் ஆயிருப்பேன் இல்லக்கா? சிவப்பி மௌனம் சாதித்தாள். அவனது ரிசல்ட் அவளுக்கு தெரிந்ததுதான். உள்ளவா சிவப்பி, இங்கே யாரும் வரமாட்டாங்க. ஐயா, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. நான் அப்படி சொன்னேனா? எல்லாம் உன் தம்பிக்காக தானே. அவன் பத்தாப்பு போகணுமா வேண்டாமா? அவன் பாஸ் ஆகிறதும் ஃபெயில் ஆகிறதும் நீ இந்த படுக்கையில் என்னை அனுசரிக்கிறதுல தான் இருக்கு, புரிஞ்சுதா? இது தப்புங்க ஐயா. பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தி நீங்கள், நீங்களே தப்பு செய்யலாமா? நான் உங்ககிட்ட உபதேசம் கேட்டானா? பேசாம வா சிவப்பி, நேரம் வீணாயிட்டிருக்கு. உன் தம்பி தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, போதுமா? ஏன் இப்படி காதுலையும் மூக்குலையும் தொடப்ப குச்சியை ஒடிச்சு போட்டிருக்க? கழுத்தும் கையும் மூலியா இருக்கு. காதுக்கும் மூக்குக்கும் அரை சவரன், கழுத்துக்கும் கைக்கும் கவரிங். என்ன சொல்ற? சிவப்பி அவரை வெறித்து பார்த்தாள். மூலையில் இருந்த தொடப்பத்தை எடுத்து வந்தாள். வாத்தியார் முகம் சுருங்கியது. இந்த தொடப்பக்கட்டை உங்களை விட எனக்கு வசதியாக தெரியுது. ஏன்னா இது எல்லா இடத்தையும் சுத்தம் செய்யுது. ஆனால் நீங்கள் உங்கள் படுக்கை அறை, பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்த நினைக்கிறீங்க. என் தம்பி வாங்குற மார்க்கில் எந்த கரையும் இருக்கிறதை நான் விரும்பலை. நாங்கள் ஏழைங்க தான். பத்து மார்க்குக்காக உங்கள் படுக்கையில் நான் நிச்சயம் விழமாட்டேன். என் காது மூக்குக்கு தங்கத்தை விட தொடப்புக்குச்சி பாந்தமாகவே இருக்கும். நீங்கள் என் தம்பியை ஃபெயிலாக்கிக்கங்க. நான் பக்கத்து ஒரு ஸ்கூலில் அவனை சேர்த்துக்கிறேன். கூட ஒரு வருஷம் ஒன்பதாப்பு படித்தா என்ன ஆகிடும்? பாடமெல்லாம் இன்னும் ஆழமாக பதிஞ்சிட்டு போகுது. அந்த ஸ்கூலுக்கும் நீங்கள் அவனை போக விட பண்ணுவீங்களா? கவலையே இல்லை. படிக்காத மேதையாயிட்டு போகிறான். நிச்சயம் அவன் நல்ல நிலைமைக்கு வருவான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அப்படி அவன் வரும்போது அவன் எதிர்க்க எப்பவும் நான் தலை நிமிர்ந்து நிற்கணுமே தவிர தலை குனிஞ்சு நான் நிற்க விரும்பலை. நீங்கள் பெரிய கணக்கு வாத்தியார், ஆனால் என் விஷயத்தில் நீங்கள் தப்பு கணக்கு போட்டுட்டீங்க. உண்மையில் ஃபெயிலாகி நிற்கிறது நீங்கள் தான். இனி இப்படி யார்கிட்டையும் தப்பு கணக்கு போடாதீங்க. சிவப்பி தலை நிமிர்ந்து வெளியில் வந்தாள். கரும்பலகையில் தன் பெயரை தேடினான் முருகு. சற்று தூரத்தில் மரத்தடியில் அமைதியாய் நின்றிருந்தாள் சிவப்பி. தம்பி அழுதபடி வருவான், அவனை சமாதானப்படுத்த வேண்டும். நாளைக்கே அடுத்த ஒரு பள்ளிக்கு அவனை அழைத்துச் சென்று சேர்க்க முடியுமாவென பார்க்க வேண்டும். பாவம், தினமும் போக வர பதினெட்டு கிலோமீட்டர் தினமும் அவன் நடந்து போக வேண்டும். ஆனால் படிக்கிற பிள்ளைகளுக்கு இலவச சைக்கிள் கிடைக்குமாமே, அதற்கு மனு எழுதி கொடுத்து விட வேண்டும். அக்கா! முருகு ஓடி வர அவனையே பார்த்தாள். நான் பாஸ் ஆயிட்டேன்கா, பத்தாப்பு போயிட்டேன். சிவப்பி திகைத்து நின்றாள். முருகு நண்பர்களிடம் தன் சந்தோஷ பகிர்வதற்கு ஓடினான். சிவப்பி மரம் மாதிரி நின்றிருந்தாள். இது உண்மையா? பின்னால் நிழலாட திரும்பினாள். கணக்கு வாத்தியார், சந்தோஷமா?
ஐயா, நான் போட்ட பத்து மார்க் அவனுக்கு இல்லை, உனக்கு. ஏழ்மையிலும் செம்மையா வாழணும்னு நினைச்ச உன் உறுதிக்கு. இனி என் வாழ்க்கையில் இப்படி ஒரு கணக்கு பிழை ஏற்படாது. வாத்தியார் நகர்ந்து செல்ல சிவப்பி திகைப்பும் அலட்சியமாக அவரையே பார்த்தாள். நண்பர்களே, இந்த கதை வித்யா சுப்பிரமணியன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் கலைமகள் என்ற நாளிதழில் எழுதியுள்ளார். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் இதை போல் ஒரு அருமையான கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.